ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் டெஸ்ட் டே 17 ஓகேங்களா. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் 16th டே வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய டே 1லேருந்து டே 16 வரைக்கும் டெஸ்ட் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஆர்டராக டே 1லேருந்து டே 16 வரைக்கும் உங்களுக்கான தமிழ் டெஸ்ட் வீடியோஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டே 17க்கான டெஸ்ட் ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட 300 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து fourth set of question paper எடுத்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கொஷின் பேப்பரை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா 400 கொஷின்ஸ் வந்து நம்ம தமிழில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் ஓகேங்களா. ஸோ இந்த 400 கொஷின்ஸ் மட்டும் இல்லாமல் எக்ஸாம் வர்ற வரைக்கும் நம்ம நிறைய கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஷின்ஸ்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகும். ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி டெஸ்ட் வந்து போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஓகேங்களா. ஸோ இன்றைக்கான டெஸ்ட்டுக்குள்ளார நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், 31லேருந்து இன்றைக்கி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி 25 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. என்னடா டே ஒரு நாளைக்கு 15 கொஷின், இன்னொரு நாளைக்கு 20, 25 அந்த மாதிரி போட்டுட்ருக்கோமேன்னு நினைக்க வேண்டாம். ஸோ நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடிக்குள்ளே நம்ம கவர் பண்ணிடலாம் சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் போயிடலாம் பாருங்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். என்னென்ன சொற்கள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருள் தேர்க. அதாவது இங்கே கொடுத்துருக்கிற இந்த மூணு சொல்லுக்குமே ஒரே பொருள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க, தங்கம், ஆபரணம், யானை, கடல். இந்த நாலு ஆப்ஷனில் எது ஆன்சர் அப்படின்னா 31க்கு ஆப்ஷன் சி ஓகேங்களா. ஸோ நீங்கள் இந்த வாரணம் இதை வச்சே கூட நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். இல்லைன்னா களிறு கூட நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். வாரணம் களிறு அப்படின்னாலே யானை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போது ஒரே பொருள் தரும் பல சொற்கள் இந்த மூணுத்துக்கும் என்ன ஆன்சர் அப்படின்னா யானை சரிங்களா. நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். 32 பாருங்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது டேஷ் பசு. வெள்ளை, அதாவது எந்த லை வரும் அப்படின்னு கேட்குறாங்க ஓகேங்களா. எந்த இல்லு பயன்படுத்தும், அதே மாதிரி எந்த லை வரும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, வெள்ளை, பெரிய இல்லு கொடுத்துருக்காங்க, சின்ன லை இருக்கு. செகண்ட் ஆப்ஷன் பாருங்க, ஃபர்ஸ்ட் இதில் வந்து முதல்ல பெரிய இல்லு இருக்கு, அதே மாதிரி பெரிய லை இருக்கு. இங்கே பாருங்க, சின்ன இல்லு சின்ன லை கொடுத்துருக்காங்க. இங்கே சின்ன இல்லு கொடுத்துட்டு பெரிய லை கொடுத்துருக்காங்க. எது வந்து இங்கே சரியா பொருந்தும் அப்படின்னு கேட்குறாங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அதாவது பெரிய இல்லு பெரிய லை தான் வரணும் ஓகேங்களா. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின், இதுவும் அதே தான். இதுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். 34 பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. லிட்ரேச்சர். லிட்ரேச்சர் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன? நமக்கு தெரியும், இலக்கியம். ஓகேங்களா? இலக்கியம் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான தமிழ் சொல். நெக்ஸ்ட் 35 பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், இதுவும் அதே தான், காஸ்மிக் ரேஸ். இதுக்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னா விண்வெளி கதிர்கள், அகசிவப்பு கதிர்கள், புற ஊதா கதிர்கள், உயிரி தொழில்நுட்பம் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். ஓகேங்களா? இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான கொஷின். பக்கத்தில் நோட் வச்சுருந்தீங்க அப்படின்னா நோட் எடுத்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கம்யூனிசம் அப்படின்னா பொது உடைமை அப்படின்னு அர்த்தம். கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பொது உடைமை. 37 சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். நெக்ஸ்ட் பாருங்க, காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இங்க வந்து இக்கு வரணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது தப்பு. அடுத்தது காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை இச்சு வரணும், செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இங்கே இக்கு கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் தப்பு, ஏன்னா இந்த இடத்துல இச்சு வரல. அடுத்தது காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். இங்கே பாருங்க, இதுல இக்கும் இல்லை, அதே மாதிரி நிகழ்காலத்தை இச்சும் இல்லை. ஸோ அதனால இதுவும் தப்பு. நமக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ, காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ 37க்கு ஆப்ஷன் ஏ. 38 ஒளிமரபு. இந்த ஒளிமரபு இல்லாத கொஷின் பேப்பரே இல்லை. ஸோ அதனால் இது வந்து எங்கெங்கெல்லாம் புக்கில் கவர் ஆகுதோ அதெல்லாம் நீங்கள் எடுத்து தனியாக எழுதி வச்சு படிக்கிறதுனாலும் படிங்க. இல்லைன்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்க்குறது அப்படின்னாலும் பாருங்கள். நம்ம ஃபுல்லாக ஸ்கூல் புக்ஸில் old book plus new book ரெண்டுத்துலேயுமே cover ஆகிற எல்லா ஒளிமரபுமே வந்து கவர் பண்ணி வீடியோ போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு அதை பாருங்கள். கூகை, இதுக்கான ஒளிமரபு என்ன வரும்? கூகை குழறும். கூகை குழறும். கூவும் அப்படிங்கிறது என்ன வரும்? குயில் கூவும். சரிங்களா? குயில் கூவும். அடுத்தது அகவும் அப்படின்னா மயில் அகவும். குணுகும் அப்படின்னா புறா குணுகும். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். குணுகும் என்ற ஒளிமரபு சொல்லுக்கு உரிய பறவை எது? இப்பதான் சொன்னேன், புறா தான் குணுகும். ஓகேங்களா? புறா குணுகும். நெக்ஸ்ட், பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுக. 4 ஆப்ஷன் பாருங்க. கான், வல்லை, நச்சரவம், அரண். இதுல எது சரியான பொருத்தம் அப்படி எது வந்து பொருந்தா சொல் அப்படின்னா நச்சரவம், ஆப்ஷன் சி.
மீதி இருக்கிற ஏ பி டி இது எல்லாமே வந்து கரெக்டு. இதில் பொருந்தாதது அப்படின்னா நச்சரவம், ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் இதில் பாருங்க, இதுவும் பொருந்தா சொல் தான். வல்லினம், தோன்றல், திரிதல், கெடுதல். இது வந்து வல்லினம் அப்படிங்கிறது தான் பொருந்தாத சொல். ஏன்னா இந்த தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கலாம் இதெல்லாம் வந்து விகாரம்ல வரும். ஓகேங்களா? புணர்ச்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம் அப்படின்ட்டு. ஸோ இதில் பொருந்தாதது அப்படிங்கிறது வல்லினம். நெக்ஸ்ட் கேரளா, இலங்கை, ஆந்திரா, கர்நாடகம். இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. இலங்கை அப்படிங்கிறது தான் பொருந்தாதது. ஏன்னா இலங்கை அப்படிங்கிறது தனி நாடு. கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்தியாவில் உள்ள மாநிலங்கள். நெக்ஸ்ட் 43 பாருங்க. சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? இதெல்லாம் நமக்கு ரொம்ப பேசிக்கானது, சிறுமி. நெக்ஸ்ட் தோழி எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? தோழன். 45 பாருங்க. எதிர்ச்சொல் கண்டறிக. மேலானவர் அப்படின்னா கீழவர். மேலானவர் அப்படின்னா கீழவர். பிரித்தெழுதுக. மாசற எப்படி பிரிப்போம் பாருங்க. மாசற, மாச குட்டல் அற, மாசு குட்டல் அற, மா குட்டல் சர, மாசு குட்டல் உர. இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி, மாசு குட்டல் அற. மாசற அப்படின்னா மாசு குட்டல் அற. நெக்ஸ்ட் 47 தம் குட்டல் உயிர் என்பதனை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். தம் குட்டல் உயிர் என்பதனை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் தம் உயிர். ஓகேங்களா? தமது உயிர் வராது, தம்மு உயிர் இதுவும் வராது, தம் உயிர் இதுவும் தப்பு. தம் உயிர் அப்படிங்கிறது தான் கரெக்டு, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் சேர்த்து எழுதுக. அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை அப்படிங்கிறத எப்படி நம்ம சேர்த்து எழுதுவோம்னா அடிக்கும் அலை. அடிக்கும் அலை அப்படின்னு எழுதக்கூடாது. அடி அலை இதுவும் வராது. அடிக்கிளை இது வந்து சுத்தமாக இதில் பொருந்தவே பொருந்தாது. ஓகேங்களா? இதுக்கான கரெக்டான answer option A. Next 49 பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். பேராகிராஃப் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. வாங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு படித்து அதுக்கு கீழே 5 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இந்த பேராகிராஃப்லேருந்து நம்ம ஆன்சர் ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. அதாவது என்னென்ன உறுப்புகள்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகளுள் சிலவாகும். கப்பலுடைய உறுப்புகள் சிலதில் தான் வந்து இந்த எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். இதுதான் வந்து எறா அப்படிங்கிறது தான் கப்பலினுடைய முதன்மையாகிய உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலில் இருக்கக்கூடிய குறுக்கு மரத்தை பருமல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அடுத்தது கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான் எனப்படும். கப்பலை வந்து திருப்புறதுக்கும் அதை வந்து நம்ம தேவையான திசையில திருப்புவதற்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பயன்படுத்தக்கூடிய கருவி, அதுக்கான பேர் வந்து சுக்கான். நெக்ஸ்ட் கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரம் ஆகும். நங்கூரம் அப்படிங்கிற இந்த உறுப்பை தான் நம்ம கப்பலை வந்து ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கணும் அப்படின்னா இதை பயன்படுத்தி நம்ம நிறுத்துறோம். நெக்ஸ்ட் சமுக்கு என்னும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாத்திரம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. அப்போ எந்த நூல் குறிப்பிடுகிறதுன்னு கேட்பாங்க, கப்பல் சாத்திரம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்ன கொஷின் கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர் தேர்க. இங்கே பார்த்தோம், கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் 50, கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவியை தேர்க. இப்போதான் இங்கே பார்த்தோம், அதுக்கான முதன்மை கருவி என்ன அப்படின்னா சுக்கான். சுக்கான் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கப்பலை நிலையாக ஒரு இடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு என்னது? நங்கூரம். நெக்ஸ்ட் கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர். கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் இங்க இருக்கு பாருங்க, பருமல். கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் பருமல். கப்பல்களில் பயன்படுத்தும் ஒரு கருவியாக கப்பல் சாத்திரம் நூல் குறிப்பிடுவது. கப்பல்களில் பயன்படுத்தும் ஒரு கருவியாக எதை அந்த நூல் குறிப்பிடுது? சாத்திரம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. சமுக்கு என்னும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் அப்படின்னு அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சமுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தார். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தான். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தது. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். இதில் எது கரெக்ட் அப்படின்னா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? பிழைத்தார், ஏனையோர் அப்படிங்கிறது பன்மை. அப்போ இங்கே வந்து ஒருமையில் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இங்கே பாருங்க பிழைத்தான், இதுவும் வந்து வராது, தப்பு. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தது, இது வந்து அக்ரிணையில் கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. இதுதான் வந்து சரியான Answer option D. Next 55 பாருங்க. சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. வன்மை அப்படின்னா அதுக்கு என்ன வரும் பாருங்க. வன்மை அப்படின்னா ஈகை. நெக்ஸ்ட் மேதை அப்படின்னா அறிவு நுட்பம், இதுக்கு செகண்ட் ஒன் தான். நெக்ஸ்ட் புரை அப்படின்னா குற்றம், மெய் அப்படின்னா உடல். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி 3 2 4 1. இதை பார்த்துக்கோங்க, பொறுத்துகையில் சொல்லும் பொருளும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து நமக்கு இன்றைக்கான டெஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் நம்ம ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸை பார்த்து முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். நாளைக்கு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடிய கொஷின்ஸை பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க, தமிழ் டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க அவங்களுக்கும். ஸோ நாளைக்கு வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட்டு கொஷின்ஸோட பார்க்கலாம். Thank you.